Rangamma Maji Rangamma, Rangamma Maji Rangamma, Rangamma Maji Rangamma, Rangamma Maji Rangamma. Hari Re Rangamma ji, Hari Re Kittamma ji, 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 Rangamma Maji Rangamma, Rangamma Maji Rangamma. Mukta Phala Rattadangi Pitambara Angajangi, Mukta Phala Rattadangi Pitambara Angajangi, Charana Vyale Vale Vangi Rangamma, Charani Vale Vale Vangi Rangamma, Rangamma Maji Rangamma, Rangamma Maji Rangamma. Vittevari Neete Upe Saje Chandrabhage Dhire, Vittevari Neete Upe Saje Chandrabhage Dhire, Namayachi Kaivari Rangamma, Namayachi Kaivari Rangamma, Rangamma Maji Rangamma, Rangamma Maji Rangamma. Vittala Panduranga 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 Panduranga.
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாக பதே நமஹ. இன்னைக்கு sreeramanavami உற்சவம். நவமியில் ராமச்சந்திரமூர்த்தி தசரதருக்கு மகனாக பிறந்தார். வருஷா வருஷம் இந்த sreeramanavami விசேஷமாக கொண்டாடுறோம். மடிப்பாக்கத்தில் பட்டாபிராமர் சன்னதி இருக்குது. இங்கே வந்து திருக்குடந்தை Uppiliappan சன்னதி பக்கத்தில் பட்டாபிராமர் சன்னதி. சீதா சமேதரா எப்படி பத்ராஜலத்தை அமர்ந்து உட்காரோ அதே மாதிரி அமர்ந்த கோலத்தில் இருக்கார் பட்டாபிராமர், சீதாதேவி மற்றும் மற்ற லக்ஷ்மணர், பரத சத்ருகனோட எல்லாரோடையும் இருக்கார் இங்கே ராமர். இங்கே என்ன விசேஷம்னாக்கா, வருஷத்தில் கிட்டத்தட்ட 365 நாளில் 200 நாளைக்கு மேலே எல்லா விதமான உற்சவங்களும் பண்ணுறா. எல்லா விதமான உற்சவம்னா பெருமாளுக்காக இருந்தாலும் சரி, கிருஷ்ணருக்காக இருந்தாலும் சரி, ராமருக்காக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் உற்சவம் பண்ணுறா. அந்த உற்சவத்தில் இன்றைக்கி விசேஷமாக ராமநவமிக்கு ராமச்சந்திரமூர்த்தியும் Uppiliappan பெருமாளோட தாயாரோட இன்னைக்கு வீதி உலா போயின்னு இருக்கா. வீதி உலா முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே திருப்பி பூஜைகள் சாத்து முறைகள்லாம் நடக்கிறது. அதுக்கு வருஷம் வருஷம் நடக்கிறது. பக்தாள் எல்லாரும் நிறையா ஒரு ஆயிரக்கணக்கான பக்தாள் வந்திருக்கா. எல்லாரும் அழகாக அமைதியாக லைனில் நின்று பெருமாளை தரிசனம் பண்ணுறா. இதே மாதிரி வருஷம் வருஷம் வந்திருந்து எல்லாரும் பெருமாளோட அருள் கடாட்சத்தை பெற்றுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம். ராம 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 நாம தாரகம், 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 ராம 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 நாம தாரகோ, ராம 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 தாரகோ. ஜானகி மனோகரோ சர்வலோக நாயகோ, ஜானகி மனோகரோ சகல லோக நாயகோ, ஜானகி மனோகரோ சகல லோக நாயகோ, ஜானகி மனோகரம் சகல லோக நாயகோ, ராம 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 நாம தாரகோ, ராம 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 தாரகம்.
ராமாதய ஜூடவே ராமாதய ஜூடவே భద్రాచల దామానను ప్రోవవే రామ కోదండ రామ కళ్యాణ రామ పట్టాభిరామ దయజూడవే దయజూడవే రామ నిందయ జూచి రక్షించు మము బ్రోవి రామ నిందయ జూచి రక్షించు మము బ్రోవి రామారణ రంగా రామచంద్ర మమ బందో రామచంద్ర దయ సింధో రామచంద్ర మమ బందో రామచంద్ర కులదైవో రామచంద్ర మమ దైవ రామచంద్ర కులదైవ.
கொஞ்சம் உள்ள போங்க, உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க.
முன்னாடி முன்னாடி போய்க்கலாம், முன்னாடி.
எல்லாரும் முன்னாடி போயிடுங்க, எல்லாரும் முன்னாடி போங்க.
sreeramanavami உற்சவம் இன்னைக்கு ராமர் கோவிலில் ரொம்ப நாளாக நடக்கிறது. 20 வருஷமாக வந்துன்னு இருக்கா. வரசக்தி பெருமாளவர் கை மேலே பலன், uppiliyapan சக்தி, ராமரும் அதே மாதிரி. ராமர் கோவில் தான் முதல்ல இருந்தது, அப்புறம் uppiliyapan சன்னதி வந்தது, அப்புறம் நன்னா பண்ணிட்டார் எல்லாம் பெருமாள் கை மேலே பலன் எல்லாமே ரொம்ப சக்தி. sreeramanavami இன்னைக்கு அவ்வளோ விசேஷமாக எல்லாம் நடக்குது. 10 நாள் உற்சவம் ரொம்ப நல்லா நடக்குது.